ஐசிடி ட்ரை போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் பல நகரங்களில் தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ இது திருச்சியிலையும் இதை கொண்டு வரணும் அப்படின்ற கோரிக்கை வந்திருக்குது. இந்த கோரிக்கை முழுக்க முழுக்க நியாயமான கோரிக்கை. திருச்சி அப்படின்னாலே நமக்கு ஏரோப்ளேனில் அனுப்பக்கூடிய, அதாவது பெரிசபிள் குட்ஸ் தான் வந்து ஞாபகம் வரும். ஆனால் ஃப்ளைட்டில் அனுப்ப முடியாத இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் மாதிரியான பல பொருட்கள் திருச்சியிலேருந்து ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது. ஸோ திருச்சியில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் என்ன பண்ணுறாங்க, கண்டெய்னரில் பொருளை வந்து ஸ்டஃப் பண்ணி அவங்க சென்னைக்கோ அல்லது தூத்துக்குடிக்கோ வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அப்படி அனுப்பும்போது அவங்களுக்கு அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு பார்க்கணும், ஃபாலோ பண்ணணும், இந்த வேலையெல்லாம் இருக்குது. ஆனால் ஐசிடி அங்கே அமைஞ்சது அப்படின்னா, திருச்சியில் அமைஞ்சது அப்படின்னா அவங்களோட வேலை திருச்சியிலே முடிஞ்சிடும். அதுக்கடுத்து அவங்க பீஸ்ஃபுல்லாக மற்ற வேலைகளை பார்க்கலாம். ஸோ இதுக்கான கோரிக்கை மத்திய மாநில அரசுக்கு வந்து போயிருக்குது. மிக விரைவில் இதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் தெரியுது. அநேகமாக மணப்பாறை பகுதியில் ஒரு 100 ஏக்கர் இடத்த வந்து இந்த ஐசிடிக்காக ஒதுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியுது. ஸோ இது வந்து வந்தது அப்படின்னா எதிர்காலத்தில் பெரிய அளவில் திருச்சி ஏற்றுமதியாளர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இன்றைய தேதிக்கே 40லேருந்து 50 கண்டெய்னர் மாதம் போகுதுன்னா எதிர்காலத்தில் இன்னும் அது அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஐசிடி அப்படின்றது திருச்சிக்கு தேவை.